பிரபஞ்ச_சித்தர் நடத்தின கிளாஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு
நிறைய அறிவியல் சார்ந்த, ஆன்மீகம் சார்ந்த நிறைய விளக்கங்கள் கொடுத்து
என் தலைவிதியை நான் மாற்றிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேங்க. சரக்கலைன்னா எதுன்னு தெரியாமல் இருந்தது.
ஐயா அவர்கள் தெளிவாக சொல்லிக் கொடுத்தார்கள்.
நல்ல அனுபவமாக வந்துச்சுங்க.
என்னோடய வாழ்க்கை அடுத்த கட்ட முன்னோக்கி போகிறதுக்கு இது நிறைய பயனுள்ளதாக இருக்கும்.
சித்தர் நல்லா கிளாஸ் எடுத்தார்.
நல்ல வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்தது.
தெரியுது இது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லிட்டு.
என்னோடய பேர் சாந்தமூர்த்தி, நான் தருமபுரியிலேருந்து வரேன்.
கண்டிப்பாக புத்துணர்ச்சியாக இருக்குது.
குருஜி ஐயா பிரபஞ்ச_சித்தர் அவர்களுக்கு என் பெயர் சார்லி ராஜ்குமார்.
சென்னையிலேருந்து வரோம். ஆமாம், திருப்தியாக இருக்குது.
என் பேர் வந்து அசோக்குமார்.
எப்படி இருக்குது மனசுக்கு திருப்தியாக இருக்கா?
நிறைவாக இருக்குது. இந்த பாதையில் போய் இந்த வழியில் போகிறதுக்கு பொறுமையாக நிதானமாக செயல்படணும்னு புரிய வருது.
என் பெயர் சார்லி ராஜ்குமார். நான் வந்து வாழ்க்கையில் பல தோல்விகளை சந்தித்து கடைசியில் வந்து ஐயாவோட லிங்க்கு கிடச்சி ஃபோனில் இந்த இடத்துல விஎஸ் மகால் திருவேற்காடில் சரக்கலை யோகத்தில் வந்து பயின்றப்ப வந்து ஐயா அவர்கள் தெளிவாக சொல்லிக் கொடுத்தார்கள். காலையில் எழுந்தவுடன் இந்த மாதிரி சரக்கலை மூச்சு பயிற்சி அந்த இதெல்லாம் நல்லா சொல்லிக் கொடுத்தார்கள். அதை வைத்துக்கொண்டு என் தலைவிதியை நான் மாற்றிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இதை எனக்கு கற்றுக் கொடுத்த அருமை குருஜி ஐயா பிரபஞ்ச_சித்தர் அவர்களுக்கு என்னுடைய மிக்க தாழ்மையான நன்றிகளை.
நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேங்க. சரக்கலைன்னா எதுன்னு தெரியாமல் இருந்தது. பிரபஞ்ச_சித்தர் நடத்தின கிளாஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு கொஞ்சம் தெளிவு, எல்லாமே தெளிவாக இருந்துச்சு. நல்ல அனுபவமாக வந்துச்சுங்க.
ம்.
நல்ல வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்தது.
இதுலேருந்து என்ன விஷயங்கள் கற்றுக்கிட்டீங்க இந்த கிளாஸ் வந்து அட்டன் பண்ணதுனால?
மூச்சு பயிற்சி பற்றி கற்றுட்டேன்.
ம்.
நிறைய ஆன்மீக புரிதல் இருந்துச்சு. இன்னும் நிறையா வாழ்க்கை உபயோகமாக இருந்துச்சு.
ம். இப்போ இதன் மூலமாக உங்களுக்கு ஏதாவது பாசிட்டிவ் எண்ணங்கள் வந்திருக்கா? இல்லை
கண்டிப்பாக புத்துணர்ச்சியாக இருக்குது.
ஒரு மாற்றம் இருக்குங்களா?
மாற்றங்கள் இருக்குது. கண்டிப்பாக சரக்கலைங்க பற்றி ரொம்ப தெரிஞ்சுட்டேன்.
என்னோடய பேர் சாந்தமூர்த்தி, நான் தருமபுரியிலேருந்து வரேன். என் வயசு 35.
லவுடாக பேசுங்க.
இந்த ஆன்மீக கலையை பற்றி இந்த பிரபஞ்ச_சித்தர் ஒரு இன்ஸ்டாகிராம் ஆடில் சொல்கிறத கேட்டு அதை தெரிஞ்சு இங்கே வந்து பார்த்தேன். இவர் நிறைய அறிவியல் சார்ந்த, ஆன்மீகம் சார்ந்த நிறைய விளக்கங்கள் கொடுத்து அதை பயனுள்ளதாக மாற்றிருக்காரு. என்னோடய வாழ்க்கையை அடுத்த கட்ட முன்னோக்கி போகிறதுக்கு இது நிறைய பயனுள்ளதாக இருக்கும்.
சென்னையிலேருந்து வரோம். சரக்கலைன்னா என்னென்னு வந்து நேரில் பார்க்கலான்னு வந்தோம். வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது இது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அனுபவமாக இருந்தது.
ம்.
சித்தர் நல்லா கிளாஸ் எடுத்தார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நீங்கள் என்ன விஷயங்கள் இதில் மூலமாக புதுசாக கற்றுக்கிட்டீங்க? இது எப்படி பயனுள்ளதாக இருக்கா?
புதுசாக வந்து நான் சொன்னது ஒவ்வொரு விஷயமும் புதுசாக தான் இருக்குது. ஒவ்வொன்றும் கேட்டும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஒரு நல்ல விஷயங்கள் கற்றுக்கிட்ட மன திருப்தி இருக்கா?
ஆமாம், திருப்தியாக இருக்குது.
என் பேர் வந்து அசோக்குமார். நான் ராணிப்பேட்டை மாவட்டத்திலேருந்து கலவை என்ற ஊர்லேருந்து வருகிறேன்.
சரக்கலை என்ற வகுப்பு தெரியாமல் இருந்தது. இன்று காலை 9 மணி முதல் 5 மணி வரை நடந்தது. இது சரக்கலை தெரிஞ்சுக்கிட்ட பிறகு என்னென்னா, நம் உடல் முழுக்க முழுக்க நம் உடல் ஆரோக்கியத்திற்கு பயன்படக்கூடிய சரக்கலை வகுப்பு. எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்து, எதிர்மறை சொற்களை தவிர்த்து நேர்மறையாக செயல்படக்கூடிய புரிஞ்சு கொண்டேன்.
இதனால் நிறையா விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா?
கண்டிப்பாக பயன்பெறும் என்று நம்புகிறேன். முழுமையாக.
இன்றைக்கி வந்தது உங்களுக்கு எப்படி இருக்குது? மனசுக்கு திருப்தியாக இருக்கா?
நிறைவாக இருக்குது.
நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
நிறைவாக இருக்குது. இதன் வழி பின்தொடர்ந்தால் இதில் நிதானத்தை கடைப்பிடிக்கணும்னு தோணுச்சு.
ம்.
வேகம் எதுலேயும் வேகமாக செயல்பட முடியாதுன்றதை புரிஞ்சுது. பேச்சுலேயும் சரி, செயல்பாட்லேயும் சரி, நடந்து போகிறதுலையும் சரி, எந்த ஒரு செயல்பாட்லேயும் வேகம் தேவைப்படாதுன்றது எனக்கு கண்டிப்பாக உணர்த்துச்சு. இந்த பாதையில் போய் இந்த வழியில் போகிறதுக்கு பொறுமையாக நிதானமாக செயல்படணும்னு புரிய வருது.